வணக்கம், நான் ஜோதிடர் astrokannan. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு விருச்சிக ராசிக்கு எப்படி இருக்குங்கிறத பார்க்க போகிறோம். விருச்சிக ராசியை பொறுத்தவரை உங்களுக்கு லாபஸ்தானத்தில் கேது இருக்கார், ஆறாம் இடத்துல குரு இருக்கக்கூடிய அமைப்பு இருக்குது, ஐந்தில் ராகு இருக்கக்கூடிய அமைப்பு இருக்குது, நாலில் சனி. இந்த வருடம் உங்களுக்கு ரெண் தொடக்க காலத்தை விட இந்த வருடத்துடைய பிற்பகுதி உங்களுக்கு சிறப்பான யோக பலனுக்கு தரக்கூடிய அமைப்பில் இருக்குது. இந்த வருடம் உங்களுக்கு பல வகைகளில் நன்மைகள் மற்றும் முயற்சிகளில் வெற்றி, சுபகாரிய நிகழ்வுகள் நடைபெறக்கூடிய ஆண்டாக இருக்கும். குறிப்பாக பார்த்தீங்கன்னா ஏப்ரல் மாதம் முடிந்து மே மாதத்திலிருந்து உங்களுக்கு இந்த வருடத்துடைய மே மாதத்திலிருந்து உங்களுக்கு பெரிய வளர்ச்சி இருக்குது. அது பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள்ல இருக்கும். குறிப்பாக பணம் சார்ந்த விஷயங்கள் உங்களுக்கு தேவைக்கேற்ற முறை வரும். அதோடு பணம் கொடுக்கல் வாங்கல்ல இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீர்ந்து உங்களுக்கான பணம், உங்களுக்கு வர வேண்டிய பணம் மற்றவற்றை கொடுத்திருந்தாலும் அது அல்லது உங்களுக்கு வர வேண்டிய பணமாக இருந்தாலும் அது வரக்கூடிய அமைப்பு உண்டு. அதோட குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகளும் நடைகொடு நடைபெறக்கூடிய ஆண்டாக இருக்கும். குறிப்பாக திருமணம் ஆகாதவர்களுக்கு, திருமணத்துக்கு வரன் பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு இந்த வருடத்துடைய பிற்பகுதி மே மாதத்துக்கு பிறகு திருமணம் நடைபெறக்கூடிய வாய்ப்பு உண்டு. அதோடு குழந்தை பாக்கியத்தை தடை இருந்தவர்களுக்கும் சரியாகக்கூடிய குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய ஒரு வருடமாக இருக்கும். உடல் ஆரோக்கியத்தில் பிரச்சனை உள்ளவர்களுக்கு, நீண்ட நாள் சிகிச்சை எடுத்துக்கொள்பவர்களுக்கு இந்த வருடத்துடைய பிற்பகுதி சிறப்பாக அமைஞ்சு உடல் ஆரோக்கியம் மேம்படக்கூடிய அமைப்பு இருக்குது. மற்றவர்கள் எதிரிகளால் இடையூறு சந்தித்தவர்கள் அல்லது வழக்குகளில் பிரச்சனை உள்ளவர்களுக்கு இந்த வருடத்துடைய மே மாதத்துக்கு பிறகு மிக பெரிய வளர்ச்சியை தரக்கூடிய அமைப்பில் இருக்குது. குறிப்பாக பார்த்தீங்கன்னா அந்த வழக்குகளில் விடுபடக்கூடிய அமைப்பும் அதில் வெற்றி பெறக்கூடிய அமைப்பும் இருக்குது. நிலம் சார்ந்த விஷயங்கள், பணம் சார்ந்த விஷயங்களில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீரக்கூடிய ஒரு அமைப்பு உண்டு இந்த வருடம். அதோட உங்களுடைய குலதெய்வத்துக்கு கோயிலுக்கு சென்று வரக்கூடிய அமைப்பும் அந்த வழிபாட்டில் இருக்கக்கூடிய குறைபாடுகள் நீக்கக்கூடிய ஒரு அமைப்பாகவும் இந்த வருடம் உங்களுக்கு இருக்கும். இந்த வருடத்துடைய அமைப்பு பொறுத்தவரை இந்த ஐந்தில் இருக்கக்கூடிய ராகு குழந்தைகள் வழியில் சில செலவுகளை உங்களுக்கு தரலாம். அது பயனுள்ள செலவுகளாகத்தான் இருக்கும். அதோடு இந்த வருடத்துடைய அமைப்பில் உங்களுடைய நீண்ட நாள் கனவுகள் எல்லாம் வெற்றி பெறக்கூடிய ஒரு வாய்ப்பு இங்கே கிடைக்கும். அதை நீங்கள் திட்டமிட்டு ஒவ்வொரு விஷயங்களையும் திட்டமிட்டு சரியான நேரத்தில் துவங்கக்கூடிய ஒரு வருடமாக இது இருக்கும். அது ஒன்றை துவங்கின உடனே அடுத்தடுத்த வெற்றிகள் அதை நோக்கி உங்களை வர்ற மாதிரி இருக்கக்கூடிய ஒரு வருடம் இந்த வருடம். இந்த வருடத்துடைய பிற்பகுதியில் குறிப்பாக குரு மாறின பிறகு உங்களுடைய கை ஓங்கக்கூடிய அமைப்பு இருக்குது. வேலை இல்லாதவர்களாக இருந்தால் வேலை கிடைக்கக்கூடிய அமைப்பு இந்த வருடத்தில் இருக்குது. வேலையில் முன்னேற்றம் பல வகையில் வரக்கூடிய ஒரு வருடமாக இருக்கும். பொருளாதாரம் சார்ந்த விஷயங்களில் பெரிய ஒரு வளர்ச்சி உண்டு உங்களுக்கு. இதோடு பார்த்தீங்கன்னா அந்நிய நபர்களால் ஆதாயம் என்பது ஏதோ ஒரு வகையில் வரும். அது அந்நிய நபர் என்று சொல்லக்கூடியவர்கள் உங்களுக்கு ஏதோ ஒரு வகையில் உதவுவார்கள். கடன் கேட்பதில் கொடுக்கலாம், அல்ல தொழிலுக்காக உங்களுக்கு உதவக்கூடிய அமைப்பு உண்டு. வேலை வாய்ப்புக்கான காரண காரணம் முக்கியமாக வேற்று ம மொழி பேசக்கூடியவர்கள் அல்லது வேற்று சமயத்தை சேர்ந்தவர்களாக இருப்பாங்க. இவர்களால் நன்மைகள் உங்களுக்கு கிடைக்கும். நண்பர்களாலையும் நன்மைகள் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அமைப்பு உண்டுங்க. இந்த வருடம் வந்து உங்களுக்கு பல வகைகளில் வெற்றியை தர காத்திருக்கிறதுனால நீங்களும் அதற்குரிய ஒரு தயார் நிலையில் இருந்து ஒவ்வொரு விஷயங்களையும் திட்டமிட்டு காய் நகர்த்தி என்றால் நிச்சயமாக பெரிய ஒரு வெற்றியை இந்த வருடத்தில் பெற்றுடலாம். எதிரிகளுடைய இடையூறுகள், அதே போல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த உறவினர்களோட பிரச்சனைகள், இதெல்லாமே சுமூகமாகக்கூடிய ஒரு வருடம் தான் இது. இந்த வருடம் உங்களுக்கு சிறப்பான ஆண்டாக அமைய ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு புத்தாண்டு வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.